ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அருமையான ஒரு நல்ல படத்தை பார்த்தேன் அப்படிங்கிற திருப்தியில இன்னைக்கு தேட்டரை விட்டு வெளியில வந்தாங்க. ஏன் அப்படின்னா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாமானியன், அதாவது சாமானிய மக்களை பத்தி அவன் வந்து எப்படி வந்து ஒரு கடன்ல போய் மாட்டிக்கிறான் பேங்க்ல அப்படிங்கிற ஒரு படத்தை பத்தி அழகா எடுத்திருக்காங்க. படம் ரொம்ப நீட்டா எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். அதோட பாத்தீங்கன்னா ராமராஜன் சார் வந்து நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த படத்துல நடிச்சிருக்காரு. ஒரு அருமையான கதைக்களத்தை இவர் தேர்ந்தெடுத்திருக்காருன்னு சொல்லலாங்க. இந்த படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ராமராஜன் சார் நடிச்சிருக்காரு, M S Bhaskar, Radha Ravi sir. So இவங்க எல்லாரும் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. மத்தவங்க எல்லாம் புதுமுகமா நடிச்சிருக்காங்க. பேங்க்ல வந்து ஒரு லோன் வாங்க போறீங்க அப்படின்னா அவங்க உங்கள்ட்ட ஆயிரம் ஃபார்மாலிட்டி கேட்கறாங்க. அந்த கடனை வந்து நீங்க திருப்பி கட்டும் போது எப்படி எல்லாம் பிரச்சனையை நீங்க மாட்டிக்கிறீங்க. சோ இந்த கடன் வாங்கிட்டு மக்கள் வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்க, தவறான முடிவெல்லாம் எடுத்துறாங்க பாத்தீங்களா. அவங்க என்னென்ன ட்ரீட்மெண்ட், அதாவது இந்த பேங்க்ல வேலை செய்யறவங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு நாள் நீங்க கடனை கட்டலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் ஒரு நாள் தவறிடுச்சு, நீங்க கட்ட வேண்டிய இஎம்ஐ ஒரு நாள் தவறிடுச்சுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஃபோன் கால் தொடர்ச்சியா வரும். அதே மாதிரி உங்களுக்கு மிரட்டல் வரும். ஒரு மாசம் ஆச்சுன்னா முடிஞ்சு போச்சு, வீட்லயே வந்து டேரா போட்டு அசிங்கப்படுத்திடுவாங்க. சோ அதை அழகா எடுத்து சொல்லியிருக்காருங்க இந்த படத்துல. அந்த படத்துக்கு அவர் தேர்ந்ததுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லாங்க. இந்த படத்தை ஒரு அருமையான டைரக்டர் நல்லா எடுத்திருக்காரு படத்தை. ஆனா தலா அஜித் வந்து நடிச்சிருந்த துணிவு அப்படிங்கிற படத்தை நம்ம பார்த்திருப்போங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேங்க்ல நடக்கக்கூடிய என்னென்ன கோல்மால் பண்றாங்களோ அதை பத்தி போட்டிருப்பாங்க. ராமராஜன் சாரும் எம் எஸ் பாஸ்கரும் கிராமத்துல இருந்து டவுனுக்கு கிளம்பி வராங்க. வந்து அவங்க வந்து ராதாரவி சாரை பாக்குறாங்க. சோ அவர்கிட்ட சில உதவிகள் கேட்கறாங்க. ராமராஜன் சார் நடித்த பாடல்கள்லாம் வந்து போடும்போது அவரோட இன்ட்ரடக்ஷன் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த அந்த காலத்திலேயே நம்ம போயிருவோம். அவரோட பாட்டை நம்ம இசைஞானியோட பாட்டு கேட்டு நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்க. அந்த பாடல்கள் அப்படியே நம்ம அவரோட பழைய நினைவுகளை நம்மளுக்கு நினைவு கொள்ற மாதிரி இருந்துச்சுங்க. பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அவர் பேங்க்குள்ளார போறாருங்க. ஸோ பணம் டெபாசிட் பண்றதுக்காக பேங்க்குள்ளார போறாருங்க. ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போறாருங்க. ஆனா அங்க ஒரு மூணு பேர் என்ன பண்றாங்க, கொள்ளையடிக்கலான்னு பிளான் பண்றாங்க. அதுல இருந்து படம் வந்து சூடு பிடிக்குதுங்க. பொட்டிக்குள்ளார வெடிகுண்டு வச்சிருக்கிறாரு. அதை என்ன பண்றாருன்னா உடனே இருக்கிறவங்க எல்லாம் மிரட்டுறாரு. அதாவது அவர் வந்து பேங்கை கொள்ளையடிக்கிறதுக்காக வரல, முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் பணம் ஒரு அக்கௌண்ட்டுக்கு நீங்க போடணும், அந்த அக்கௌண்ட்டுக்கு பதிமூணு பர்சன்ட் வட்டி நீங்க கொடுக்கணும் அப்படிங்க. போஸ் வெங்கடா இருக்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா மேனேஜரா இருக்கிறாரு. அவர் வந்து பேங்க்ல அப்ரோச் பண்ணி பார்க்கறாரு. பேங்க்காரங்க ஒத்துழைக்கல இருக்கு. இது போஸ் வெங்கட் வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எம் எஸ் பாஸ்கர் போயிடுறாருங்க. போய் அந்த அவங்க ஃபேமிலியை வந்து கடத்தி வச்சிடுறாரு. ராதா ரவி சார் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஸ்டாஃபா இருக்கக்கூடிய அவங்க வீட்டுக்கு போயிடுறாரு. போயிட்டு கடத்தி வச்சிடுறாரு. சோ வச்சுட்டு நீ வந்து பேங்க்ல அவர் என்ன சொல்றாரோ அது மாதிரி நீ கேட்டு நட அப்படின்றாங்க. எஸ் ரவிக்குமார் சார் வர்றாரு, கமிஷனரா இருக்கிறாரு. அவர் வந்து உனக்கு என்ன வேணும் ஏது அப்படின்னு கேட்க, ஒரு வீடு இருக்குது, அந்த வீடை வந்து அவன் இருக்கிறவனா காலி பண்ண சொல்லணும். ஏன் இதெல்லாம் வந்து சாதாரண இது, ஏன் ஏன் உன்னோட பேங்கா இருக்குது, நீ ஏன் கொள்ளை அடிக்காத, என்ன பிளான் பண்ற அப்படின்னு சொல்றாருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்ல என்னோட திட்டம் வந்து இது கிடையாதுன்னு அப்புறமா நான் சொல்றேன்னு வச்சிடுறாருங்க. பொண்ணு, அவரோட மருமகன், அவன் பேத்தி மூணு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இறந்துருவாங்க, தற்கொலை பண்ணி இறந்துருவாங்க. இதுதாங்க இதுக்காக பழி வாங்குறதுக்காக தான் ஒரு அந்த பேங்க்குக்கு போயிருப்பாருங்க. அந்த ராமராஜன் சாரோட பொண்ணாவும் எம் எஸ் பாஸ்கரா ஒரு பையனும் வந்து ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா டவுனுக்கு போறாங்க, ஒரு வாடகை வீடு வந்து எடுக்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் வர பிரச்சனை தான். ஒரு ஓனர் வந்து இருந்தாரு அப்படின்னா எதையோ ஒண்ணு பிரச்சனை பண்ணிட்டு இதை ஆணி அடிக்காத, நேரமா சாத்து, கதவை ஏன் தாழ் போடல அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன பிரச்சனை வருது. பேங்க்ல ஒரு லோன் போடுறாங்க. அதுல மாட்டிட்டு என்ன பண்றாங்கன்னா வட்டி வந்து ஒரு அந்த பில்டர் என்ன பண்ணிடுறான், பில்டர் வந்து பேங்க்ல போய் கேட்டு நீ இவ்வளவுதான் லோன் கொடுக்கணும், இவ்வளவு பர்சன்ட் வட்டி போடாதுன்னு சொல்லி மைம் கோபி வந்து பில்டரா வராரு. தொடர்ச்சியா போன் பண்றான், அசிங்கமா பேசுறான். ஸோ இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா மூணு பேரும் என்ன பண்றாங்க, குழந்தையோட கை குழந்தையோட போய் பேங்க்ல சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க. ஸோ ராமராஜன் சாருக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக் என்ன போகுதுன்னு பாத்தீங்கன்னா, பேங்க்ல வந்து ஒரு வீடியோ எடுப்பாங்க. அந்த வீடியோ இருக்கக்கூடிய அவரோட போட்டோ வச்சு ஐடென்டிஃபை பண்ணும்போது அவரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்மி மேஜர் அப்படின்னு தெரிய வருது. அவர் ஏன் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்மியில ஒர்க் பண்றவரை கூட்டி கேக்குறாங்க. அவர் வந்து ரொம்ப நல்ல மனிதரா இருக்கிறாரு அப்படிங்க. அப்புறம் அவருக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக் என்னன்னா, அந்த குழந்தை வந்து அதாவது அவர் வளர்த்த வளர்த்திட்டு இருக்கக்கூடிய அந்த பொண்ணு வந்து அவரோட பொண்ணு இல்ல, அவங்க கூட வேலை செஞ்ச ஒரு நண்பரோட பொண்ணு பார்ல வந்து இறந்துடுறாரு. அந்த பொண்ணை வளர்த்திருன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுவாரு கை குழந்தையா. அந்த பொண்ணை தான் வந்து இவரு வளர்த்துறாருங்க. ஸோ அந்த பொண்ணுக்கும் வந்து பின்னாடி தெரிஞ்சு போயிடுது. ப்ரெஸ் மீடியாவை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவங்க முன்னாடி மக்கள்கிட்ட சொல்றாரு, ஸோ இதுதாங்க பிரச்சனை, நீங்க வந்து லோன் வாங்குறீங்க அப்படின்னா நீங்க வந்து பெரிய வலையில மாட்ட போறீங்கன்னு அர்த்தம். ஸோ ரொம்ப எச்சரிக்கையா இருங்க, லோன் வாங்க வேணாம்னு சொல்லல, வாங்குனீங்கன்னா ரொம்ப கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தை முடிக்கிறாருங்க. வந்து லோன் வாங்காதவங்க இல்லை, எல்லா விஷயத்துக்கும் கார் லோனு, போன் லோனு எல்லாத்துக்கும் லோன் கொடுக்குறாங்க. லோன் வாங்கி எத்தனையோ பேர் மாட்டிக்கிறாங்க, எத்தனையோ குடும்பம் சீரழியுதுங்க. இந்த ஆப் ஒரு லோன் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு சிபில் ஸ்கோர் அதெல்லாம் செக் பண்றாங்க. அதை செக் பண்ணி தான் உங்களுக்கு லோன் தராங்க. அந்த ஆப் லோனுக்கு வந்து ஒன்றும் பெருசா கிடையாது. உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட பேன் கார்டு இருந்தா போதும், உங்களுக்கு வந்து சீக்கிரமா டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க மணியை. ஆனா அந்த வந்து நீங்க பணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய டைம் வச்சிடுறாங்க, மாசக்கணக்கெல்லாம் கிடையாது. ஒரு குறுகிய டைம் நீங்க வந்து ஒரு ஏழு நாளைக்குள்ளார கட்டணும் அப்படிங்கிறாங்க. வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துருவாங்க. ஏழு நாளைக்குள்ளார எட்டாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபான்னு போட்டுறாங்க. நீங்க பெரிய சிக்கல மாட்டீங்க. அப்படியே நீங்க வந்து கொண்டு போய் இது பண்ணா கூட என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களோட நீங்க வந்து சரியா சரியா கட்டலன்னு சொல்லி உங்க ஃபேஸை மாப்பிங் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து பப்ளிக்ல உங்களை தவறா சித்தரிச்சு வேற ஒரு தவறான ஒரு புகைப்படத்தோட உங்க ஃபேஸை இணைச்சு மாட்டி வைக்கிறதுக்கு ஒரு பெரிய மாஃபியா கும்பலே இருக்குங்க. அதனால இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, இந்த கடன் வாங்கிட்டு இந்த மாதிரி மாட்டுறவங்களுக்கு இது மாதிரி மாட்டாதீங்கன்னு ஒரு நல்ல கருத்தான ஒரு படத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம வந்து இந்த ஸ்கேம், அந்த லோன் ஆப் வந்து ஸ்கேம் பண்ற வீடியோ நம்ம தனியா ஒரு வீடியோ போட போறோங்க. போட்டு அது வந்து ஒரு விழிப்புணர்வா கண்டிப்பா மக்களுக்கு இருக்கும். இது மாதிரி யாருமே வந்து அதுல லோன்ல மாட்டிக்காதீங்க. லோன்னா நான் நல்லா படிச்சு பார்த்துட்டு நம்மளால இதை கட்ட முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா பண்றது ரொம்ப நல்லது. ஸோ அதை பத்தி தான் இந்த கருத்தை இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து தேட்டர்ல பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Salem Suryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.